வணக்கம். நாம இந்த பதிவுல ஆடி பதினெட்டு ஏன் கொண்டாடுறோம், ஆடி பதினெட்டோட சிறப்புகள் என்ன, ஆடி பதினெட்டு அன்னைக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தா செல்வ வளம் பெருகும், எந்த நேரத்துல சாமி கும்பிடலாம், நைவேத்தியமா என்ன வைக்கலாம், எந்த நேரத்துல மாங்கல்ய கயிறு மாத்தலாம், எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம் வாங்க. ஆடி பதினெட்டு வெறும் பண்டிகை இல்ல. காவிரி தண்ணி புதுசா கரைய தொட்டு வயல் வெளிகள் எல்லாம் பச்சை பசேல்னு மாறப்போகுதுன்னு சொல்ற அந்த நல்ல நாள் தான் ஆடிப்பெருக்கு. நம்ம உழவுக்கும் உயிருக்கும் ஆதாரமா இருக்கிற நீருக்கு நன்றி சொல்ற திருநாள். புதுசா மஞ்சள் கயிறு மாத்தி நம்ம வாழ்வும் குடும்பமும் செழிக்க போகுதுன்னு சந்தோஷமா கொண்டாடுற ஒரு முக்கியமான நாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு. பெருக்குன்னா பெருகுதல்னு அர்த்தம். பொதுவாக தமிழ் பண்டிகைகள் நட்சத்திரம் அல்லது கிழமை, திதி இதுகளை அடிப்படையா வச்சுதான் கொண்டாடப்படும். ஆனா ஆடி பெருக்கு மட்டும் ஆடி மாதம் பதினெட்டாம் நாள்னு தேதிய கணக்குல வச்சு கொண்டாடுற ஒரு பண்டிகை. ஆடி பெருக்குங்கிறது முழுக்க முழுக்க தண்ணீர் வளத்துக்கு நன்றி சொல்ற ஒரு நாள். நம்ம விவசாயத்துக்கும் குடிநீருக்கும் வாழ்வாதாரத்துக்கும் ரொம்ப முக்கியமானது தண்ணீர். தென்மேற்கு பருவமழை தீவிரமா பேஞ்சு ஆறுகளும் ஏரிகளும் நிறைஞ்சு நிலம் செழிப்பாகி விவசாயம் நல்லா நடக்க போகுதுங்கிற நம்பிக்கையோட இயற்கைக்கும் நீர் தெய்வங்களுக்கும் நன்றி சொல்ற விதமா இந்த நாளை கொண்டாடுறோம். ஆடி பதினெட்டு அன்னைக்கு சூரியன் ஆயில்ய நட்சத்திரத்துல நுழையும். புதன் பகவானோட நட்சத்திரம் இது. புதன் கிரகம் பசுமைக்கும் நல்ல விளைச்சலுக்கும் அதிபதிங்கிறதுனால விவசாயம் செய்யறதுக்கு ரொம்ப நல்ல நேரம்னு சொல்லுவாங்க. மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உடல் நலனை பாதுகாக்கவும் இந்த மாதிரி விழாக்களை கொண்டாடி இருக்காங்க நம் முன்னோர்கள். நம்ம விவசாயிகள் இந்த நாள்ல தான் நம்பிக்கையோட விதை விதைப்பாங்க. இப்போ நெல் கரும்புன்னு விதைச்சாங்கன்னா தை மாசத்துல நல்ல அறுவடை எடுக்க முடியும். அதனால வத்தாத நதிகளை தெய்வமா போற்றி பூஜை பண்ணிட்டு அப்புறமா உழவு வேலைய தொடங்குவாங்க. இதனாலதான் ஆடிப்பட்டம் தேடி விதைங்கிற பழமொழியே வந்துச்சு. ஆடி பெருக்குனாலே மங்களகரமான நாள், பெண்களுக்கு மகிழ்ச்சியான நாள். இந்த நாள்ல எந்த காரியம் செய்தாலும் பல மடங்கா பெருகுங்கிறது ஐதீகம். தொழில் தொடங்குறது, நிலம் வாங்குறது, வியாபாரம் ஆரம்பிக்கிறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கலாம். பணம் சேமிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நாள்ல வங்கிகள்ல கணக்கு தொடங்கலாம். தங்கம், வெள்ளி, புது துணிகள் வாங்கலாம். ஆவணி மாதம் பெண்களுக்கு கல்யாணம் வச்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் நகை வாங்கினா பெருகும். இப்ப தங்கம் விக்கிற விலைக்கு எல்லாராலையும் நகை வாங்க முடியாது. தங்கம்தான் வாங்கணும்னு அவசியம் இல்ல. அதுக்கு நிகரான மஞ்சள், உப்பு, வெற்றிலை பாக்கு, நெய், வெல்லம், அரிசி, பச்சரிசி இது மாதிரி பொருட்களை வாங்கலாம். விரல் மஞ்சளை வாங்கி சின்ன கிண்ண நிறைய சாமி படத்துக்கு முன்னாடி வைக்கலாம்.
அதுவே நல்ல செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். முதல்ல ஆடி பதினெட்டு எப்ப வருதுன்னு பாப்போம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு வருது. சாமி கும்பிட நல்ல நேரம்னு பார்த்தோம்னா காலையில ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், பகல் பதினோரு மணியிலிருந்து பதினொன்னே முக்கால் வரைக்கும், மதியம் ஒன்னே முக்கால்ல இருந்து ரெண்டே முக்கால் வரைக்கும் இந்த நேரத்துல சாமி கும்பிடலாம். உங்களுக்கு எந்த நேரம் வசதியா இருக்கோ அந்த நேரத்துல கயிறு மாத்திக்கங்க. தாலியில உருவெல்லாம் மாத்தி ரெடியா வச்சுக்கிட்டா பதினோரு மணியில இருந்து பதினொன்னே முக்கால் இந்த நேரம் தாலி கயிறு மாத்த நல்லா இருக்கும். மதியம் பன்னெண்டு மணிக்கு மேல கயிறு மாத்தாதீங்க. இந்த நாள்ல யமகண்டம் ராகு காலம் தவிர்த்து நல்ல நேரத்துல சாமி கும்பிடுங்க. இந்த நாள்ல யமகண்டம் பன்னெண்டு மணில இருந்து ஒன்றரை வரைக்கும் இருக்கு. ராகு காலம் சாயங்காலம் நாலரை மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கு. ஆடி மாதம் மழைக்காலத்தோட துவக்கம். இந்த மாதத்துல காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள்ல அதிகமா மழை பெஞ்சு காவிரியில புது வெள்ளம் கரை புரண்டு ஓடி வரும். அந்த நாளை வரவேற்கும் விதமாகவும் காவிரி அன்னைய வணங்கும் விதமாகவும் இந்த ஆடிப்பெருக்கு நாளை கொண்டாடுறோம். தட்சிணாயன புண்ணிய காலத்தோட முதல் மாதமான ஆடியில விவசாயிகள் உழவு பணிகளை துவங்குவாங்க. இந்த நாளை அடிப்படையா வச்சுதான் விவசாயிகள் விதை விதைப்பாங்க. நாடு செழிக்க தேவையான தண்ணிய போற்றி பாதுகாக்கணுங்கிற நோக்கத்துல நதிய தெய்வமா போற்றி வழிபட்டவங்க நம் முன்னோர்கள். நீரின்றி அமையாது உலகுன்னு சொன்னார் வள்ளுவர். நீருக்கு நன்றி தெரிவிக்கும் விழாதான் ஆடி பதினெட்டாம் நாள் ஆடி பெருக்கு விழா. தொட்டதெல்லாம் பல மடங்கு பெருகும் புண்ணிய தினமான ஆடி பெருக்கு நாள்ல இறை வழிபாட்டோட நீர் நிலைகள்ல செய்யற வழிபாடும் முக்கியமானது. பயிர் செழிக்க, வளம் பெருக, அனைவரையும் வாழ வைக்கும் அந்த காவிரி தாய்க்கு நன்றி செலுத்தும் விதமாக அன்னை காவிரி நதிய பெண்ணாக தாயாக பாவித்து வணங்கி போற்றும் விழாவா ஆடி பதினெட்டாம் பெருக்கு விழா கொண்டாடப்படுது. காவிரிய தவிர வைகை, தாமிரபரணி நதிகள் ஓடுற ஊர்கள்லயும் ஆடி பெருக்கு சிறப்பா கொண்டாடப்படுது. காவிரிக்கு தட்சிண கங்கைங்கிற சிறப்பு பெயரும் இருக்கு. அதாவது தெற்கே பாயிர புனிதமான கங்கை தான் இந்த காவேரி. இந்த நதியில அறுபத்தாறு கோடி தீர்த்தங்கள் இருக்கு. காவிரியில நீராடினா ஒருவர் செய்த பாவங்கள் நீங்கிரும்னு ராமபிரானுக்கு வசிஷ்டர் சொல்லியிருக்காரு. இத கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ராமபிரானும் ராவணனை கொன்ற பாவம் தீர காவிரியில நீராடினாருனோ அந்த நாள் தான் ஆடி பெருக்குங்கிற தகவலும் ஆன்மீக நூல்கள்ல இருக்கு. மக்கள் தங்களோட பாவங்களை போக்க கங்கையில நீராடுறாங்க. இதனால கங்கைக்கு தோஷம் வந்துருச்சு. கங்கை தன்னோட பாவம் போக விஷ்ணுவ வணங்குறா. அவரோட யோசனைப்படி காவிரியில நீராடி தன்னோட தோஷத்தை போக்கிக்கிறாங்கிறது ஐதீகம். ஆடியில காவிரி தாய் கருவுற்றிருப்பதாக ஐதீகம். இதனாலதான் தன் தங்கையான காவிரிய பார்க்க ஸ்ரீ ரங்கநாதர் சீர்வரிசையோட வருவாரு. புடவை, திருமாங்கல்யம், வெற்றிலை பாக்கு, பழங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு யானை மேல வந்து காவிரிக்கு கொடுப்பாரு. ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்துல இந்த விழா சீரும் சிறப்புமா நடக்குது. இதனாலதான் ஆடி பெருக்கு அன்னைக்கு காவிரி கரையோரங்கள்ல சீர்வரிசைகளை வச்சு காவிரிய வணங்கி செல்வ வளம் பெருகவும் குடும்பம் சிறக்கவும் வழிபடுறாங்க. ஆடி பதினெட்டுக்கு பத்து நாள் முன்னாடியே எரு அல்லது மண்ணு தூவி முளைப்பாரி போடுவாங்க. வளர்த்த முளைப்பாரிய கொண்டு வந்து காவிரி ஆத்தோட படித்துறைகள்ல வச்சு பூஜை பண்ணி கும்மி அடிச்சு பாடி குழவ போட்டு ஆத்துல விடுவாங்க. ஆடி பெருக்கு அன்னைக்கு நதிகள் கரைபுரண்டு ஓடும். அந்த நாள்ல காவிரி அன்னை தம்மை வணங்கும் கன்னி பெண்களுக்கு நல்ல கணவரையும் சுமங்கலி பெண்களுக்கு கணவரோட நலத்தையும் காப்பாள்னு நம்பிக்கையோட வணங்குறாங்க. இதுக்காகவே ஆடி பெருக்கு அன்னைக்கு சுமங்கலிகளும் கன்னி பெண்களும் புத்தாடை அணிஞ்சு பொங்கி வரும் காவிரி அன்னைய வணங்குவாங்க. ஆடி பெருக்கு பூஜையில காதோள கருகமணி, காப்பரிசி ரொம்ப முக்கியமானது. நைவேத்தியமா சித்திரானங்கள் படைப்பாங்க. சித்திரானம்னா தெரியும்ல, புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், சர்க்கரை பொங்கல், இதோட புது மஞ்சள் கயிறு, வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், பழங்கள் இதெல்லாம் படித்துறைகளை சுத்தப்படுத்தி மஞ்சள் பிள்ளையார் அல்லது சாணியில பிள்ளையார் பிடிச்சு வச்சு விளக்கேத்தி தளவாழை இலை போட்டு மேல சொன்ன எல்லா பொருளையும் நைவேத்தியம் வச்சு கற்பூரம் காட்டி பூஜை செய்வாங்க. பூஜை முடிஞ்சதும் தாலி கயிற சுமங்கலிகள் கழுத்துல கட்டிக்குவாங்க. நோம்பு கயிற ஆண்கள் வலது கையிலையும், கன்னி பெண்களுக்கு வயதான சுமங்கலிகள் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், நல்ல கணவன் அமையணும்னு வேண்டி அவங்க இடது கையில கட்டி விடுவாங்க. இப்படி செய்தா சீக்கிரமே நல்ல கணவன் அமைவாருங்கிறது ஐதீகம், மக்களின் நம்பிக்கையும் கூட. எல்லா சுமங்கலிகளும் கட்டாயமா தாலி சரடு மாத்தணுமான்னா அப்படி இல்ல. கயிறு மாத்தணும்னு அவசியம் இருக்கவங்க மாத்திக்கலாம், மற்றவங்க நோம்பு கயிற கழுத்துல கட்டிக்கலாம். மதுரை பக்கம் இருக்கவங்க மீனாட்சி திருக்கல்யாணத்தப்ப மாத்துவாங்க. காவிரி கரையோரங்கள்ல இருக்கிறவங்க aadi 18 அன்னைக்கு மாத்துவாங்க. ஆடி மாசத்துல புதுசா கல்யாணம் ஆன பொண்ணுகளை அவங்க தாய் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து ஆடி பெருக்கு அப்போ மாப்பிள்ளைக்கு விருந்து வச்சு அவங்களுக்கு பரிசுகள் கொடுத்து மஞ்சள் கயிறு மாத்த சொல்ற வழக்கம் இருக்கு. புதுமண தம்பதிகள் கல்யாணத்தப்ப போட்டிருந்த மாலைகளை தன் குலம் செழிக்கணும்னு வழிபாடு பண்ணி காவிரியில விட்டுருவாங்க. இப்ப கல்யாணம் ஆகி தாலி பெருக்கி போடாத புதுமண தம்பதியர் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் கட்டாயமா ஆடி பெருக்குல புது மஞ்சள் கயித்துல தாலிய கோர்த்து மாப்பிள்ளை தன் கையாலேயே மனைவிக்கு அணிவிப்பாங்க.
பெண்கள் காவிரி தாய்க்கு மஞ்சள், குங்குமம், காதோள கருகமணி எல்லாத்தையும் ஆத்துல விடுவாங்க. விவசாயம் செழிக்கணும்னு வாழை மட்டையில மாவிளக்கு ஏத்தி ஆத்துல விடுறது வழக்கம். தான் கொண்டு வந்த பல வகை சாதத்தை உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பகிர்ந்து சாப்பிட்டு மகிழ்ச்சியா அந்த நாளை கொண்டாடுவாங்க. ஒரு சிலர் அப்பளம், வடை, பாயாசம் எல்லாம் செஞ்சு படையல் போட்டு வீட்டுல சாமி கும்பிடுவாங்க. இந்த நாள்ல இனிப்பு உணவுகளை சமைச்சு சாப்பிடணும். பாவக்காய் போன்ற கசப்பான உணவுகளை சமைக்கிறத தவிர்க்கணும். வெண்ணெய் மகாலட்சுமியின் அம்சம். அதனால இந்த நாள்ல வெண்ணெய், நெய் உருக்க கூடாது. பொதுவாவே செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல நெய், வெண்ணெய் இதெல்லாம் உருக்க கூடாது. பொதுவா அன்னைக்கு கோபப்படாம அமைதியா சந்தோஷமா இருக்கணும். யார் கூடவும் சண்டை போடக்கூடாது. அன்னைக்கு முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது இதெல்லாத்தையும் தவிர்க்கிறது நல்லது. வீட்டிலேயே எளிமையான முறையில ஆடி பெருக்கு விழாவை எப்படி கொண்டாடுறதுன்னு பார்க்கலாம். ஆறு, குளம், நீர்நிலைகள்ல தான் கும்பிடணும்னு இல்ல. ஆறு குளம் இல்லாதவங்க வீட்டிலேயே எளிமையான முறையில ஆடி பெருக்கு விழாவை கொண்டாடலாம். அதுக்கு செய்ய வேண்டியது, ஒரு செம்புல கொஞ்சம் அரைச்ச மஞ்சளை போடணும். அந்த செம்புல நிறை குடத்துல இருந்து சுத்தமான தண்ணியை எடுத்துக்கணும். பூஜை அறையில விளக்கேத்தி விளக்கு முன்னாடி செம்ப வைக்கணும். அந்த தண்ணியில கொஞ்சம் உதிரி பூக்களை போடணும். கிணறு, போரு, தண்ணி பைப்பு எல்லாத்துக்கும் சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. மஞ்சள் தடவிய நோம்பு கயிறு வச்சு சாமிக்கு நைவேத்தியமா சர்க்கரை பொங்கல், கொஞ்சம் காப்பரிசி, நவாப்பழம் வைக்கலாம். ரெண்டு வெத்தலை பாக்கு, ரெண்டு வாழைப்பழம் வைக்கணும். முடிஞ்சவங்க எல்லா வகையான பழங்களையும் வைக்கலாம். சாம்பிராணி போட்டு கற்பூர ஆரத்தி காமிக்கணும். காவிரி, வைகை, கங்கை எல்லா புண்ணிய தீர்த்தங்களையும் மனதுல நினைச்சு வழிபாடு செய்யணும். எப்பவும் நம்ம தேவைக்கு தகுந்த மழை பெஞ்சு தண்ணீர் பஞ்சம் இல்லாம விவசாயம் செழிக்கணும், நாடு செழிக்கணும்னு வேண்டிக்கணும். பூஜை முடிஞ்சதும் செம்புல இருக்க தண்ணிய செடி கொடிகள்ல ஊத்திரலாம். நோம்பு கயிற ஆண்கள் வலது கையிலையும் பெண்கள் இடது கையிலையும் கட்டிக்கலாம். சுமங்கலிகள் கழுத்துல கட்டிக்கலாம். இந்த நாள்ல குலதெய்வ வழிபாடு சிறப்பான வாழ்க்கையை தரும். ஊர் காவல் தெய்வங்களுக்கு படையல் போட்டு கிராமங்கள்ல எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கும்பிடுறது வழக்கம். இந்த நாள்ல தானம் செய்தா பல மடங்கா பெருகுங்கிறது ஐதீகம். இது மாதிரி வழிபாடு செய்தா வாழ்வு வளம் பெறும். ஆடி பதினெட்டு அன்னைக்கு புனித நதிகள்ல நீராடுறது, நதிக்கு பூஜை செய்யறதால பாவங்கள் தீரும், நல்ல புத்தியும் சகல சௌபாகியமும் உண்டாகுங்கிறது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. மொத்தத்துல ஆடி பதினெட்டுங்கிறது இயற்கைக்கு நன்றி சொல்ற, நீர் வளத்தை போற்றக்கூடிய, குடும்ப செழிப்பை வேண்டிக்கிற, சந்தோஷமா கொண்டாடக்கூடிய ஒரு அழகான தமிழ் பண்டிகை. இந்த ஆடி பெருக்கு உங்களுக்கு எல்லா வளங்களையும் கொண்டு வரட்டும். இந்த வீடியோவுல ஆடி பெருக்கு பத்தி நிறையவே தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.